எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நமக்கு வந்துட்டு ஏதாவது பிரச்சனை, நம்மளை அறியாமல் எங்கேயோ ஒரு தவறு, ஏன்னா பொய் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்க வச்சுக்கோங்களேன். இது தவறுன்னு தெரியறது, பட் வேறு வழி இல்லை, நல்ல காரியம் பண்ணணும், வேறு வழி இல்லைங்கிற பட்சத்தில் தெய்வம் கண்டிப்பாக நமக்கு பாவ கணக்கில் அதை எழுதாது. ஏன்னா மகாபாரதத்தில் கிருஷ்ண பகவானே சொல்லி பண்ணியிருக்கார், எத்தனையோ ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் மகாபாரதம் தர்மம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக அவர் அதை நிலைநாட்டியிருக்கார். ஸோ அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, இவர் காந்தாரி திருதராஷ்டிரனோட மனைவி, கௌரவர்களுடைய தாய் தந்தையர் திருதராஷ்டிரன் காந்தாரி இல்லவா. அவர் வந்துட்டு துரியோதனன், அவன் வந்துட்டு ரொம்ப கெட்டவன். ஏன்னா அவன் வந்துட்டு அழிஞ்சு ஆகணும் மகாபாரத போரில். அதனால அவளுக்கு தெரியும் தான் புள்ள அழிஞ்சு போயிடுவான்னு காந்தாரிக்கு தெரியும். அதனால அவளுக்கு கண்ணை வந்துட்டு கருப்பு இதை வச்சு ரிப்பன் வச்சு கண்ணை கட்டின்னு இருப்பான். ஏன்னா திருதராஷ்டிரன் அவருடைய ஹஸ்பண்டுக்கு கணவருக்கு கண்ணு தெரியாது, அதனால தான் கண்ணையும் அவள் கட்டின்றுவோம். அவள்லாம் பதிவிரதைகள் இல்லையா அந்த காலத்தில். ஸோ அதனால அவ சொல்கிறா, துரியோதனா எப்படி இருந்தாலும் உனக்கு அழிவு நிச்சயம், என்னதான் நீ கெட்டவனாக இருந்தாலும் உன்னோட அழிவை பார்க்குற சக்தி எனக்கு கிடையாது. அதனால நீ பிறந்த மேனியா எங்கிட்ட வா, நான் வந்துட்டு உன்னை ஃபுல்லாக தொடறேன், நான் என்னுடைய கைப்பட்ட அந்த இடங்களுக்கு பட்டாச்சுன்னா உனக்கு அழிவே கிடையாது அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்கிறான். ஸோ அவனும் அதே மாதிரி துரியோதனன் பிறந்த மேனியா அங்கேருந்து வரான். இப்போ வந்துட்டு கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறார், ஆஹா இது நடக்கப்படாதே அப்படிங்கிறதுக்காக அவனை கூப்பிட்டு, என்னதான் அம்மாவாக இருந்தாலும் பிறந்த மேனியா நீ போகலாமா, ஒரு வாழை மட்டை ஒன்று எடுத்து ஜஸ்ட் இப்படி இந்த இடத்துலயாவது வச்சுட்டு போ, என்னதான் இருந்தாலும் இந்த அண்ணன் தப்பு இல்லையா, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி விடுறார். அவன் உடனே அதே மாதிரி வந்துட்டியாடா துரியோதனான்னு சொல்லி அவன் அம்மா உச்சந்தலையிலேருந்து கையால் அப்படியே தடவரா. தடவின உடனேயே அங்கே பார்க்கும்பொழுது கரெக்டாக அந்த இடத்துல வாழை மட்டை கை கண்ணில் படுறது கையில். அட பாவி, இந்த மாதிரி பண்ணிவிட்டியே, உன்னோட உயிர் தொடையில தாண்டா இருக்கு, நீ போடா, உனக்கு அழிவு நிச்சயம்டா, இதை மாற்ற முடியாதுன்னு சொல்லி அமுச்சு விட்டுறா. அதே மாதிரி சண்டை போடும் பொழுது அர்ஜுனன் பீமன் வந்துட்டு இங்கே கதையால் தொடையில அடிச்சு தான் அவனுக்கு உயிர் போகிறது, பிராணம் போய்டுறது கடைசியில். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்துட்டு உண்மையாகவே ஐயோ தவறு பண்ணிட்டோமே, வேற வழி இல்லையேங்கிற பட்சத்தை நம்ம தப்பு பண்ணியிருந்தாலுமே தர்மத்தை நல்லது பண்ணியிருந்தா அதை காப்பாற்றுறதுக்காக நம்ம பக்கம் தெய்வம் கண்டிப்பான முறையில் துணை நிற்கும். அதுக்காக நம்ம பண்ணிட்டோமே நீங்கள் வருத்தப்படாதீங்க. ஏன்னா தெய்வமே தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக நிறைய ஃப்ராடுத்தனமெல்லாம் பண்ணி பொல்லாத்தனமெல்லாம் பண்ணி பொய்யெல்லாம் சொல்லி அதுக்கப்புறமா தான் தர்மத்தை நிலைநாட்டி இருக்கார். அதனால கண்டிப்பான முறையில் தெய்வம் வந்துட்டு தர்மம் பக்கம்தான் எப்போவுமே நிற்கும், நியாயம் பக்கம்தான் எப்போவுமே நிற்கும். அதனால வருத்தப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம பக்கம் நியாயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக தெய்வம் நம்ம பக்கம், வாராகியாக இருந்தாலும் சரி, மகாகாளியாக இருந்தாலும் சரி, அது மகா விஷ்ணுவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பக்கம் நியாயம் இருந்ததுன்னா வேற வழி இல்லாமல் நம்ம தவறு பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக தெய்வம் அதை ஏற்றுக்கொள்ளும். அதனால நீங்கள் வருத்தப்படவே வேண்டாம். ஐயோ நம்ம இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோமே, என்னடா அது நம்ம குடும்பம் நன்னா இருக்குமா, நம்ம குழந்தைகள் நன்னா இருக்குமா, அந்த மாதிரிலாம் தயவு பண்ணி வருத்தப்படாதீங்கோ. நம்ம நல்லது, வேற வழி இல்லை, நல்லது இது பண்ணி தான் ஆகணுங்கிற பட்சத்தில் என்னமாக தவறு பண்ணியிருந்தாலும் தெய்வம் கண்டிப்பாக நியாயத்து பக்கம் துணை நிற்கும்.